இன்னைக்கு நோய் நொடி இல்லாத மனுஷர்களே இல்லாத மாதிரி மாறிடுச்சுங்க. ஏன்னா இப்போ ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு நோய்கள் வருது. இன்னைக்கு என்ன நோய்கள் வருதுன்னு யாருக்குமே தெரியாத அளவுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஸோ இதுல வந்து ஒரே ஒரு விளக்கம், ஒரு ஒரு திரைப்படத்துல ஒரு வில்லன் இருந்தாக்க ஒரு கதாநாயகன் இருக்கணும், ஒரு கதாநாயகன் இருந்தாக்க ஒரு கதாநாயகி இருக்கணும். அதே மாதிரி ஒரு நோயை ஏற்படுத்தணும் அப்படின்னாக்க அதுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் வேணும். அப்போ ஹாஸ்பிட்டல் இருக்கு அப்படின்னாக்க ஒரு மருத்துவமனை தேவைப்படுது. ஸோ இன்னைக்கு வந்து எந்த நோய் வருதுன்னு டாக்டர்னாலே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வந்து இன்னைக்கு நோய்கள் வந்து பெருகிட்டு இருக்கு. இதுக்கு எல்லாமே காரணம் என்னன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டி வாழும்போது நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம வீட்டினுடைய கட்டமைப்பு எந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிறத நீங்க ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க, உங்களோட நிலை தெரியும். இன்னைக்கு நம்ம வீடு எப்படி இருக்கு, இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்துல நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டி இருக்கும்போது அதனுடைய வீட்டினுடைய கட்டமைப்பு எப்படி இருக்குங்கிறத நீங்க வந்து யோசிச்சு பாருங்க. ஏன்னா அப்பா அம்மா இருக்கும்போது தாத்தா பாட்டி இருக்கும்போது ஒரு கூரை வீடாகவோ ஒரு ஓட்டு வீடாகவோ இருந்தது. தார்ஸ் வீடாகவே இருந்தாலுமே அது வந்து ஒரு தோட்டத்துல இருந்தது. அந்த வீடு வந்து தனிச்சு இருந்தது. அந்த அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்க உள்ளுக்குள்ள வந்து ஒரு தண்ணீர் ஃபெசிலிட்டி இல்லாம இருந்தது. ஏன்னா அன்னைக்கு வந்து தண்ணிக்காக வந்து ஒரு 2 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் போய் எடுத்துட்டு வந்த காலகட்டங்கள்லாம் நிறைய இருந்தது. இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லயுமே ஒவ்வொரு போர் இருக்கு, வீட்டுக்குள்ளேயே பாத்ரூம் இருக்கு, தண்ணி வசதி உள்ளேயே இருக்கு. இன்னைக்கு எல்லாமே நம்ம வீட்டுக்குள்ளேயே அத்தனை வசதிகளும் இருக்கு. ஸ்விம்மிங் பூல் இருக்கு, தேட்டர் இருக்கு, அனைத்து வசதிகளும் வீட்டுக்குள்ளேயே இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து இன்னைக்கு கொண்டு வந்துட்டோம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற நம்மளுடைய டெக்னாலஜி வந்து அந்த மாதிரி வளர்ந்துருச்சு. அப்ப இதுக்கு முன்னாடி அப்பா அம்மா தாத்தா பாட்டி வாழும்போது அந்த டெக்னாலஜிகள் இல்லை, அவங்களோட வாழ்க்கையில அந்த நோய்கள் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அன்னைக்கு டெக்னாலஜிக்கு இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜிக்கு நிறைய சம்பந்தங்கள் இருக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து நான் இதை ஏன் இவ்வளவு திருத்தமா சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, அப்பா அம்மா வாழும்போது வீட்டுக்குள்ள தண்ணி இல்லை, அப்ப இன்னைக்கு தண்ணி இருக்கு. அப்ப அன்னைக்கும் வீட்டை வந்து வாஸ்து பார்த்து தான் வீட்டை கட்டினாங்க, இன்னைக்கும் வாஸ்து பார்த்து தான் வீட்டை கட்டுறாங்க. அப்படி இருந்து ஏன் நோய் நொடிகள் வரக்கூடாது இல்லைங்களா? இப்ப வாஸ்து பார்த்து நம்ம வீடு கட்டணும்னாக்க நம்ம வீட்டுக்குள்ள நோய் நொடி பிரச்சனைகள் வரக்கூடாது, வாழ்க்கையில வந்து குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவுகள் வரக்கூடாது, வருமானம் வந்து வீழ்ச்சி அடையக்கூடாது. அப்படி இருந்து நம்ம வாஸ்து பார்த்தும் வீடு கட்டியும் ஏன் இந்த பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா நீங்க? இது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல எந்த மாதிரி அமைப்பு அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து வீட்டை வந்து அடிக்கணக்கு போட்டு கட்டிட்டா மட்டும் பத்தாதுங்க, அதனுடைய அமைப்பு சரியான முறையில இருக்கணும். இப்ப நம்ம மனிதர்களாகிய நாம் நம்மளுடைய கண்ணு காது மூக்கு வாய் உடம்பு கை கால்லாம் எந்த மாதிரி எந்த இடத்துல எப்படி இருந்தா அதனுடைய அமைப்பு சரியா இருக்குமோ அதே மாதிரி நமது வீட்டினுடைய கட்டமைப்பும் அதற்கு வந்து கண்ணு காது மூக்கு வாய் காய் காலை வந்து சரியான முறையில சரியான இடத்துல அமைச்சோம்னா தான் நம்மளோட வாழ்க்கையில வந்து நோய் நொடிகள் பிரச்சனைகள் இல்லாம வாழ முடியுங்க. இன்னைக்கு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சுகர்.
சர்க்கரை நோய்ங்கிறது ஒரு குடும்பத்துல 4 பேர் இருக்காங்கன்னா கண்டிப்பா ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்து உருவாயிருச்சு. இது எதனால வருது, எப்படி வருது அப்படிங்கிறது இது தெரியறது இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாருமே இந்த சர்க்கரை நோய் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பரம்பரை நோய் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பரம்பரை நோய்னாக்க இப்ப அப்பா அம்மா தாத்தா பாட்டி இருக்கும்போது அவங்களுக்கு சர்க்கரை நோய் இல்லையே, அப்ப ஏன் இந்த காலகட்டத்துல வருது அப்படின்னு நீங்க யோசிக்கணும்ல. இதுக்கு எல்லாமே ஒரு முக்கியமான ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, நமக்கு வந்து நம்ம உடம்புல இருக்கிற ரத்த சிகப்பு அணுக்களுடைய எண்ணிக்கை வந்து மாற்றம் அடையிறதாங்க. வெள்ளை அணுக்களும் சிவப்பு அணுக்களுடைய மாற்றங்கள் அடையிறது மட்டுமே இதுக்கான காரணங்கள் சுகரை வந்து அதிகப்படுத்துறதுக்கு. ஏன்னா அன்னைக்கு இருக்கும்போது நமக்கு வந்து அப்பா அம்மா வந்து காட்டுல வந்து வேலை செஞ்சாங்க, அன்னைக்கு வந்து டீ காபி சாப்பிட்டாங்க. நம்ம மூளையில ஒரு பகுதி வந்து நமக்கு என்ன பண்ணுதுனாக்க நமக்கு வந்து ஒரு எச்சரிக்கை கொடுக்குது, ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். நமக்கு வந்து ஒரு செக்யூரிட்டி மாதிரி வந்து நம்ம மூளையில ஒரு பகுதி வந்து நமக்கு வந்து செயல்பட்டு இருக்கு. ஒரு நண்பர்களோ ஒரு எதிரிகள் வர்றாங்களோ, ஒரு நண்பர்கள் வர்றாங்களோ, உறவினர்கள் வர்றாங்களாங்கிறது வந்து அந்த மூளை வந்து நமக்கு வந்து செயல்படுத்தி கொடுத்துரும். இன்னைக்கு வந்து ஒரு எதிரி வர்றாங்க அப்படின்னாக்க அவங்கள வந்து எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு, அல்லது ஒரு காட்டுக்குள்ள வந்து ஒரு விலங்கினங்கள் வருது, ஒரு புலி வருது, சிங்கம் வருது, அந்த இடத்துல இருந்து நம்ம வந்து தப்பிச்சு ஓடணுமா, இல்ல அந்த இடத்துலயே உள்ள பதுங்கிக்கணுமா, இல்லது அதை வந்து எதிர்கொள்ளக்கூடிய சக்தியை வந்து நம்ம உருவாக்கணுமா அப்படிங்கிறது வந்து அந்த மூளை வந்து நமக்கு சொல்லும் போது அந்த இடத்துல வந்து நம்மளுடைய சுகர் லெவலை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். ஏன்னா சுகர்ங்கிறது வந்து நம்மளுடைய எனர்ஜெட்டிக்கை வந்து அதிகமாக கொடுக்கறது. அப்ப எனர்ஜெட்டிக்கா கொடுக்கும்போது அந்த சிங்கத்தையோ புலியோ வந்து நம்ம எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளை வந்து நம்மளால வந்து ஏற்படுத்தி கொள்ள முடியும். அப்போ அந்த இடத்துல இருக்கிற நம்ம உடம்புல இருக்கிற சுகர் எல்லாமே அந்த இடத்துல வந்து நம்ம சண்டை செய்வதன் மூலமோ அல்லது நம்ம வேலை செய்வதன் மூலமோ அந்த சர்க்கரையினுடைய அளவு வந்து குறைஞ்சிரும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இன்னைக்கு நம்ம உட்காந்த இடத்துல இருந்து எந்திரிக்கிறது இல்லை, படுத்த இடத்துல இருந்து நிவர்றது இல்லை. ஸோ இன்னைக்கு எந்த இடமா இருந்தாலுமே அப்படியே உட்கார்ந்து இருக்கிறோம். உட்காந்த மாதிரி இருக்கும்போது அந்த உடம்புல இருக்கிற சர்க்கரையினுடைய அளவு, ஏன்னா நம்ம உடம்புல வந்து சர்க்கரையினுடைய அளவு வந்து சேமிச்சுட்டே தான் இருக்கு. ஏன்னா அது வந்து நம்ம ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருக்கும்போது அதனோட எனர்ஜி எல்லாமே எடுத்து அதை யூஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருந்தது. அப்ப இன்னைக்கு வந்து ஒரே இடத்துல நம்ம உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த சர்க்கரையினுடைய அளவு வந்து எங்க தள்ளுறதுன்னு தெரியாம அதுதான் வந்து நம்ம ரத்தத்துல வந்து பாதிப்படைஞ்சு நம்ம வந்து சுகர் வந்து அதிகமாக கூடிய ஒரு சூழ்நிலைகள். அப்ப சுகர் அதிகமாகும் போது என்ன ஆகுதுனாக்க, நமக்கு ஒரு சின்ன கைகாலில் உடம்புல எங்க வந்து ஒரு சின்ன புண்ணு ஏற்பட்டாலுமே அந்த புண்ணை வந்து காய வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை. ஏன்னா அந்த புண்ணு வழியா தான் வந்து அந்த சர்க்கரையினுடைய அளவை வந்து வெளியில குறைச்சிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது வீட்டினுடைய கட்டமைப்புல கிழக்கு பக்கத்துல ஓப்பனாக விடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். அப்ப அந்த இடத்துல வந்து என்னதான் பண்ணணும் அப்படின்னு வந்து எல்லாத்துக்குமே ஒரு கேள்விகள் இருக்கும். அதாவது நான் எனக்கு அதாவது ஒரு அளவுக்கு என்னால சொல்ல முடிஞ்ச அளவுக்கு சொல்றோம். ஏன்னா எதுவா இருந்தாலுமே நம்ம நேர்ல ஆய்வு பண்ணும்போது தான் அதுல எந்த இடத்துல என்ன தப்பு இருக்குங்கிறது வந்து நமக்கு கிளியரா தெரியுங்க. இப்போ வந்து நமக்கு என்னன்னா அந்த இடத்துல வந்து ஒரு ஈரப்பதங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கணும். அதே மாதிரி இந்த மரம் செடி கொடிகள் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கத்துல இருந்து சூரிய ஒளி உள்ள வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை வந்து நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்போ சரியான இந்த சூழ்நிலைகளை வந்து நம்ம ஏற்படுத்திட்டோம் அப்படின்னாவே அந்த நோயினுடைய தாக்கத்திலிருந்து நம்ம விடுபட்டு வெளியில வர முடியும். அதாவது இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு அளவு இருக்கு, சர்க்கரையினுடைய அளவு இந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னாக்கா அதுல இருந்து குறையக்கூடிய ஒரு விதிகளை ஏற்படுத்தி கொடுக்க முடியும். அதே மாதிரி நம்ம வராமலும் பார்த்துக்கொள்ள முடியும். ஏன்னா இன்னைக்கு நம்ம உடம்பு, அதாவது வாழ்க்கையில நம்ம மனுஷனுடைய உடல்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு. நோய் நொடியெல்லாம் இல்லாம வாழ்ந்தாதான் நம்மளுடைய மனுஷனுடைய உயிருக்கு வந்து உத்தரவாதங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். இன்னைக்கு அதே மாதிரி ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் மட்டும் இல்லைங்க, நம்ம இதயம் சம்பந்தப்பட்ட நோய்களும் ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருந்து தான் வந்து அதை மாறுபட்டு வருது. அதே மாதிரி தைராய்டு பிரச்சனை வருது, இன்னைக்கு வந்து கேன்சர் பிரச்சனை வருது, பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள் வருது. இது எல்லாமே நமது வீட்டினுடைய கட்டமைப்பு தான். நமது வீட்டினுடைய கட்டமைப்பை வந்து சரியான முறையில் அமைச்சிட்டோம் அப்படின்னாவே நமக்கு இந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் எதுவா இருந்தாலுமே நம்ம முற்றிலும் அதிலிருந்து நம்ம மாறுபட்டு வெளியில வந்துட முடியும். ஏன்னா இன்னைக்கு ரத்தத்தினாலதான் வந்து அதிக நோய்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். ஏன்னா நமக்கு வந்து சதைப்பட்ட நோய்களோ அல்லது கால்பட்ட நோய்களோ வந்து வரக்கூடிய சூழ்நிலைகள் வந்து ரொம்ப கம்மியான ஒண்ணுதான். ஏன்னா ரத்தம் தான் வந்து நமக்கு வந்து உடம்புல வந்து முக்கியமான ஒண்ணு. ஏன்னா அவங்க தான் வந்து நமக்கு கால்ல இருந்து உள்ளங்கால்ல இருந்து உச்சந்தலை வரைக்கும் வந்து ரத்தத்தின் மூலியமா தான் நம்மளுடைய செயலாற்றல் அலைவரிசைகள் எல்லாமே ஓடிக்கொண்டிருக்கு. அப்ப இந்த அலைவரிசைகளை வந்து சீரான முறையில அமைக்கணும் அப்படின்னாக்க நமது வீட்டினுடைய கிழக்கு பக்கம் சரியான முறையில அமைக்கும் போது அதற்கான தீர்வு நமக்கு கிடைச்சிரும். இன்னைக்கு வந்து கேன்சர் பேஷண்டா இருந்தாலும் ஒரு தைராய்டு பேஷண்டா இருந்தாலுமே இந்த கல், சிறுநீரக கல் அப்படிங்கிறதும் நிறைய பேர்த்துக்கு வந்து அது பட்டு அவதிப்பட்டு இருக்காங்க. ஏன்னா அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துல வந்து அந்த இது கல்லை ரிமூவ் பண்ணிட்டாலுமே திரும்பவும் வந்து அது ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். இது வந்து எந்த இடத்துல எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது வீட்டினுடைய கட்டமைப்பு தாங்க. நம்ம வந்து நீர் தேக்கமாக இருக்கட்டும், அல்லது நம்ம கழிவறைகளாக இருக்கட்டும், அல்லது வாயு பகுதியாக இருக்கட்டும், அல்லது கரண்ட் பட்டி வைக்கிற இடமா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே நம்ம சரியான முறையில சரியான இடத்துல அமைக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள்ல இருந்து நம்ம மீண்டு சந்தோஷமான வாழ்க்கையில நம்ம மீண்டும் புதுப்பிச்சு வெளியில வர முடியும். இன்ற நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னும் வரும் நாட்கள் நல்ல நாளாகவே அமையட்டும். நன்றி.